Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம தாளிச்ச சாதம் தான் செய்ய போகிறோம். நாம் வந்து காய்கறி இல்லாத சமயத்தில் என்ன செய்கிறதுன்னு ஒரு யோசனையே இல்லாத இருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர் ஆகட்டும், ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும், யாருமே இந்த மாதிரி சா இந்த மாதிரி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்சாகவும் கொடுத்து அனுப்பலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு லஞ்சாகவும் கொடுத்து அனுப்பலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து கடலெண்ணெய் ஊற்றி செஞ்சால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது தாளித்த சாதங்கனால இதுக்கு தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது எதுவுமே நான் போட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு ஜீரகமும் கடுகும் தான் போடுறேன். ஜீரகமும் கடுகும் நல்லா பொரியணும். நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டால் அது கருகிரும். அதனால் நம்ம வந்து கடுகு உளுத்தம்பருப்பு ஒன்று ரெண்டு கலந்துருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. ஜீரகமும் கடுகும் நல்லா பொரியட்டும். இது சில்வர் கடாய்ங்கிறனால அடிப்பொடி வாசனை அடிக்கும். அதனால தான் நான் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், வரமிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம், இல்லை கறிவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து இது கொஞ்சமாக போட்டால் போதும். ஃபஸ்ட்டு வரமிளகா போட்டுக்கலாம். எதுக்காக வரமிளகா போடுறேன்னா அதோடய ஃப்ளேவரில் இறங்கி சாதம் நல்லா வாசனையாகவும் நல்லா இருக்கும். வரமிளகா வந்து கலர் மாறணும். அவசரப்பட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடணும். அதில் உள்ள விதைகள்லாம் நீக்கிட்டு தான் நான் போட்டிருக்கேன். அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். எதுவுமே நம்ம ரசித்து செய்யும்போது தான் சாதம் ருசியாக இருக்கும். ரசித்து செ செய்யும்போது ருசித்து சாப்பிட்லாம். நம்ம வெங்காயம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இது போடும்போது ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சு செய்கிறேன். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு தக்காளியை வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். தக்காளி போடும்போது புளிப்பு சுவையோட டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். அதுக்காக தான் இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன், தக்காளி வதங்குற அளவுக்கு. இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கரண்டியில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி எதுக்காகனா இந்த மசாலாலாம் நல்லா தண்ணியில் இறங்கி நம்ம சாதம் போட்டால் அந்த மசாலாலாம் வந்து சாதத்தில் இறங்கும். அதுக்காக தான். பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த சாதத்தை போட்டு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மீதி சாதத்தையும் நான் போட்டுக்கிறேன். இது சின்ன குழந்தைங்களா இருந்தால் ரெண்டு ரெண்டு பேர் கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஒருத்தருக்கு தான் பத்தும். பாருங்கள், நல்லா கிளறி கொடுக்கணும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நம்ம கிளறணும். ஃப்ளேம் வந்து நம்ம குறைச்சே வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம வந்து ட்ரை ஆனதும் டக்குன்னு எடுத்துடக்கூடாது. சாதம் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அப்போ தான் டேஸ்ட்டு சும்மா அள்ளும். இப்போ வந்து சால்ட்டு பத்தலை, நான் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். திரும்ப நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சாதம் ட்ரை ஆனால் மட்டும் போதாது, நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஃப்ரை ஆக ஆக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆக ஆக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பை வந்து தே தேவையான அளவு நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதையும் கிளறி விடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பா சாதம் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். ஓரளவுக்கு சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் விடாத கிளறிட்டே இருந்தால் தான் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விட்டு விட்டு கிளறணும். பாருங்கள், நம்மளுடைய தாளிச்ச சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லஞ்சுக்கு வந்து இது குழந்தைங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். பேச்சுலர்ஸ் நீங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.